ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 பதம் 7. முக்தஸ்ய பாலயே கைசோரே கிரீடதோ யாதி விம்சதிஹ ஜரயா கிரஸ்த தேகஸ்ய யாதி அகல்பஸ்ய விம்சதிஹ. Word by word meaning. முக்தஸ்ய குழப்பமடைந்த அல்லது பக்குவ ஞானமில்லாத ஒருவனின், பால்யே குழந்தை பருவத்தில், கைசோரே பிள்ளை பிராயத்தில், கிரீடத விளையாட்டில், யாதி கழிகிறது, விம்சதி 20 ஆண்டுகள், ஜரையா முதுமையால், கிரஸ்த தேகஸ்ய ஆட்கொள்ளப்பட்ட ஒருவனின், யாதி கழிகிறது, அகல்பஸ்ய பௌதீக செயல்களை கூட செய்ய முடியாமல் மன உறுதி இல்லாமல், விம்சதி மேலும் 20 ஆண்டுகள். டிரான்ஸ்லேஷன். எல்லோரும் குழப்பமடைந்த நிலையிலுள்ள குழந்தை பருவமான பால்ய வயதில் 10 ஆண்டுகளை கழித்து விடுகிறார்கள். அதுபோலவே பிள்ளை பிராயத்தில் விளையாட்டிலேயே மேலும் 10 ஆண்டுகள் கழிகிறது. இப்படி 20 ஆண்டுகள் வீணாக்கப்படுகின்றன. அதுபோலவே முதுமையின் இயலாமை நிலையில் பௌதீக செயல்களை கூட செய்ய முடியாமல் மேலும் 20 ஆண்டுகளை ஒருவன் வீணாக கழிக்கிறான். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Krishna உணர்வில்லாமல் ஒருவன் குழந்தை பருவத்திலும் பிள்ளை பிராயத்திலும் 20 ஆண்டுகளை வீணடிக்கிறான். வயோதிக பருவத்தில் பௌதீக செயல்களை கூட செய்ய முடியாத நிலையில் மகன்களும் பேரக்குழந்தைகளும் சொத்துக்களை எப்படி காப்பாற்றப் போகிறார்கள் என்ற பெருங்கவலையில் மேலும் 20 ஆண்டுகள் கழிந்து விடுகின்றன. மேலும் இதில் பாதி நேரம் உறக்கத்தில் செலவாகிறது. எஞ்சியுள்ள வாழ்நாளில் இரவில் உறங்குவதில் மேலும் 30 ஆண்டுகளை ஒருவன் வீணடிக்கிறான். இவ்வாறாக வாழ்வின் நோக்கத்தையும் இந்த மனித வடிவை எப்படி உபயோகிப்பது பக்தியில் எப்படி உபயோகிப்பது என்பதையும் அறியாமல் 100 ஆண்டுகளில் 70 ஆண்டுகள் ஒருவனால் இப்படியே வீணாக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.